Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நான் லலிதா அக்காவுக்கு தான் நம்ம வந்து பூ கொரியர் சென்ட் பண்ண போகிறோம். ஸோ அதை தான் ஒரு வீடியோவை நான் வந்து எடுத்திருக்கேன். அக்கா வந்து பிச்சு பூவும் ஜாஸ்மின் பூவும் கேட்டிருந்தாங்க. அஞ்சு மீட்டர் பூ வந்து அக்கா கேட்டிருந்தாங்க. ரெடி பண்ணிட்டோம். டூ டேஸாக வந்து ரெடி பண்ணி இன்றைக்கி தான் வந்து கொரியர் சென்ட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். பிச்சு பூவில் ஒயிட் க ஒயிட் ஃபுல்லாகவே, அதுக்கப்புறம் இடையில கலர் காம்பினேஷன் வச்சு பூவு, அதுக்கப்புறம் கனகாமரம் கலர் காம்பினேஷனில் ஒரு பூவும் ஜாஸ்மினும் கேட்டிருந்தாங்க. ஸோ அக்கா நல்லா நெருக்கமாக குண்டாக நல்லா அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அக்காவுக்கு பிடிச்ச மாதிரியே நல்லா பர்ஃபெக்டாக செஞ்சாச்சு. இதுதான் வந்து அக்காவுக்கு செஞ்சுருக்க பூ பாருங்கள். கலர் பூ எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். மறக்காமல் பாருங்கள். பார்சல் வந்து அக்காவுக்கு நாளைக்கு ரிசீவ் ஆகிடும். அக்கா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நமக்கு என்ன கமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்த வீடியோவில் அதை பார்க்கலாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஆர்டர் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.